Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1வது வசனம். பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, நான் உன்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்கேன், நான் மீட்டு கொண்டிருக்கேன், நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய மகன் சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. என்கிட்ட ஒருத்தங்க வந்து கேட்டாங்க, நான் ஞானஸ்நானம் எடுக்க முன்னாடி எனக்கு ஒரு பேர் இருந்துச்சு, அந்த பேர்ல என்ன ஏசப்பா கூப்பிட்டுருப்பாரா, இல்லை ஞானஸ்நானம் எடுத்த பிறகு உனக்கு பேர் வச்சாங்களே அந்த பேர்ல கூப்பிட்டுருப்பாரான்னு சொல்லி எங்களை கேட்டாங்க. உண்மையா சொல்றேன், ஏசப்பா வந்து நம்ம ஞானஸ்நானம் வச்ச பேரை கூப்பிட மாட்டாரு. ஞானஸ்நானத்துக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுலயும் கூப்பிட மாட்டாரு. நம்மள மகனாவும் மகளாவும் அவருடைய பிள்ளையாவும் அவருடைய ஊழியத்தை சேர்த்தாங்க ஏசப்பா நம்மள அழைச்சிருக்காரு. ஏசப்பா உயிர் தெழுந்த பிறகு ஒரு கட்டளை போறாரு, நீங்க புறப்பட்டு போய் சகல விதம் சீஷரா மாத்துங்கன்னு சொல்லிட்டு சீஷர் ஆக்கணும்னு சொல்லி சீஷர்களுக்கு கட்டளை விடுறாரு. அப்ப நம்மள ஏசப்பா எதுக்கு அழைச்சாரு? சீஷரா மாறணும், சீஷரா மாத்தணுன்றதுக்காக தான் அழைச்சிருக்காரு. அப்போ ஏசப்பாவுடைய ஊழியத்தை செய்யணுன்றதுக்காக தான் ஏசப்பா உங்களையும் என்னையும் அழைச்சிருக்காரு. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே கிறிஸ்டின்ஸ் கிடையாது, கிறிஸ்துவோடு கூட வாழ்ற பிள்ளைகளும் கிடையாது. ஆனா எத்தனையோ பேர் என் வீடியோ பார்க்காம கூட போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்ப ஏசப்பா உங்களை ஊழியத்துல எடுத்து பயன்படுத்தணுங்க விரும்புறாரு. அதுக்கு தான் உங்களை ஏசப்பா பேர் சொல்லி அழைச்சிருக்காரு. உன்னை ஏன் மீட்டு கொண்டு வந்திருக்கேன் இந்த பாவமான வாழ்க்கையில இருந்து, ஏன்னா எனக்காக நீ ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு. ஊழியம் செய்ய போறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல ஆகிற வசனங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.